அதிகாரம் ஐம்பத்தி எட்டு கண்ணோட்டம். குறள் எண் ஐநூற்றி எழுபத்தி ஆறு. மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மண்ணோடு இயைந்தனா மண்ணோடு பொருந்திய, மரத்தனைவர், மரத்தனையர்னா மரத்தினை போன்றவர். மரம் எவ்வாறு மண்ணோடு பொருந்திருக்குமோ அதனை போன்றவர் யார்? அதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். கண்ணுடன் இருந்து கண்ணுடன் இரு கண் இருக்குமாறு ஒரு க ஒரு உறுப்பை வைத்துக்கொண்டு அந்த மாதிரி அர்த்தம். கண்ணோடு இயைந்து அந்த கண்ணோட்டம் என்கிற அந்த அரிய குணமான அந்த கண்ணோட்டம் இல்லாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து மரத்தினை போன்றவர் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் அவங்க ஒரு உவமையாக குறிப்பிட்டு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்ப அந்த குறளிலிருந்து மண்ணோடு பொருந்தி எவ்வாறு மரம் இருக்குமோ அதனை போன்றவர் தான் கண்ணுடன், அதாவது அதனை போன்றோம்னா அந்த மரத்தினை போன்றவர் தான் கண்ணோடு இருந்து கண்ணோட்டம் என்கிற அந்த ஒரு அழகிய ஒரு விஷயம் வந்து அவரிடம் இல்லாதவர். அவர் வந்து ஒரு மரத்திற்கே சமமாவார், கண்ணோட்டம் இல்லாதவர், கண்ணிருந்தும் பயனில்லை. இதை தான் வந்து நம்ம கிறிஸ்ப அந்த குறளிலிருந்து புரிஞ்சுக்கலாம். குறள் விளக்கம்: கண்ணோட்டம் இன்றி கண் பெற்றிருப்பவர் மண்ணோடு சேர்ந்து இயங்காமல் நிற்கும் மரத்தினை போன்றவர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.